ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ரூ ரூ வரிசை உடைய அழகிய ஆண் குழந்தை பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ருகான், ருகேஷ், ருத்ரன், ருஜேஷ், ரூவன், ரூவின், ருத்விக், ருவேஷ், ருஜன், ருசீர், ருபின், ருபேஸ், ருதேஷ், ருக்மன், ருக்வந்த், ருஷித், ருபாக், ரூபனட், ரூவனேஷ், ரூஜ்வின், ரூபனேஷ், ருஜீவ், ருவானித், ருக்வின், ருதின், ருவனேஷ், ருத்திக், ருயஷ், ருவிக், ருத்வீரன், ருத்ராசு, ருகாஸ்மாரன், ருத்தேவ், ருத்பாலா, ருத்பேஷன், ருத்பதி, ருத்ராஜ், ருவேஷ், ரூவனன், ருத்ரகுமாரன், ருத்வா, ருதுவன், ருட்ரேன், ரூபேந்திரன், ருத்ரேஸ்வர், ருத்ரமூர்த்தி, ருயாஸ், ருவன், ருஜித், ருஷான், ருஷங்கர். இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.